ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி சண்டே vlog தான் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து நைட் ரொட்டீன் கொஞ்சம் டேஸாக வந்து கவர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மார்னிங் ரொட்டீன் அப்படியே வந்து எடுக்கலாம், இன்றைக்கி சண்டே ரொட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மீன் மார்க்கெட் போயிட்டு மீனெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன மீனுன்றதை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த டே எங்களுக்கு எப்படி போகுதுன்றதை மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா வந்து காயின் வந்து ஒரு 20 ரூபா பக்கம் வந்து சேர்ந்துருக்கு. அது அப்படியே வந்து எங்கள் குட்டி பாப்பாவோட உண்டியலில் தான் நாங்கள் வந்து வழக்கமாக வந்து சேர்த்துட்டு வரோம். அப்படியே காயினை கொடுத்துட்டு அவங்க அழகாக வந்து அவங்களோட உண்டியலில் வந்து போட்டுருவாங்க. அவங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும் எங்கள் குட்டி பாப்பாவுக்கு. குஷி சூப்பர் சூப்பர் சொல்லுங்கள். குஷி காசு சொல்லுங்கள். குஷி காசு சொல்லுங்கள். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து போட்டுட்ருக்காங்க பாப்பா. போடுங்க, அது வந்து உருண்டு உருண்டு ஓடுது போல இருக்குது காசு. ஏய் வெரி குட், கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. பாப்பா காயின் சேர்க்குறீங்க, கிளாப் பண்ணுங்க. போன டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 520 அந்த மாதிரி ஆச்சு சேர்ந்தது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. இந்த டைமும் அதே மாதிரி சேரும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அடுத்து மீன் குழம்புக்கு அப்படியே சும்மா ஜஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வந்து எதையுமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணலை. இருந்தாலும் அப்படியே சரி காட்டலாம் அப்படின்றதுக்காக பால் வந்து இப்போ தான் வந்து சூடு பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து காஃபி போட்டு கொடுத்தோன்னா பிஸ்கெட் இருக்குது பிள்ளைங்களுக்கு, அப்படியே காலையில் சும்மா அப்படியே லைட்டாக ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி மீன் வந்து வாங்குற இடத்துலேயே வந்து ஃப்ரை மசாலாவும் குழம்பு மசாலாவும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. எவ்வளோ தெரியுமா மீன் வாங்கினேன்? ஓ, பாறை மீனும் நெய் மீனும் வாங்கியிருக்கேன். பாறை மீன் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ அந்த மாதிரி வாங்கினேன். நெய் மீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இது ஒரு 2 கிலோ 200 கிராமு. நிறைய வேஸ்டேஜே கண்டிப்பாக போயிருக்கும். இன்னும் இது வாஷ் பண்ணவே இல்லை. வாஷ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். மீன் ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்தாச்சு. ஸோ இதையும் வந்து கழுவி எடுத்தாச்சு. ரெண்டு மீனையும் ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்தாச்சு. ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டு இருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி அப்புறம் குழம்பெல்லாம் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். மீன் வறுவலுக்கு மசாலா வாங்கிட்டு வந்ததை நல்லா கலந்து வச்சாச்சு. சரி கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அப்படின்ட்டு அந்த கேப்பில் வந்து கொஞ்சமாக சிங்கில் பாத்திரம் இருக்கா, ஸோ அதை கழுவிட்டு மீன் குழம்பை ஃபஸ்ட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து சிங்க்கு ஃபுல்லாக வந்து பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கே கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ குழம்பெல்லாம் வந்து வதக்கி அடுத்து வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து நல்லா ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக எண்ணெய், அதாவது மசாலாவும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புளி கரைச்சலை வந்து ஊற்றிக்கலாம்.
அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. அரிசி மட்டும் ஊற வைக்கிறது பேலன்ஸ் இருக்குது. புளிக்கரைச்சலுக்கு புளியும் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு வந்து திக்காக ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் வந்து சேர்த்தாச்சு. ஸோ மீன் வந்து நல்லா சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீன் போட்டு மீன் நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கு மேலே வந்து லைட்டாக கொத்தமல்லி தழை வந்து தூவிடலாம். ஒரு சிலர் தூவாங்க, ஒரு சிலர் வந்து போட மாட்டாங்க. நான் வந்து லைட்டாக காட்டிடுவேன் எப்பயுமே. மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மீன் வறுவல் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ குக்கரில் வந்து ரைஸுமே ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. சண்டே அதுமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Bye bye.
Happy Sunday.